கள்ளு குடிச்சு செத்தவங்க ஒரு ஆள் உண்டாங்க அப்படின்னு சில தினங்களுக்கு முன்பு புதிய தமிழ் கட்சி கல்லுக்கு எதிராக, கல்லும் ஒரு போதைப் பொருள் தான், கல்லு சாராயம் அப்படிங்கிற டைட்டிலேயே கடுமையாக கல்லுக்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த நிலையில சிலர் பேசிய வீரவசனம் தான் இது. நேற்று தெலுங்கானா மாநிலம் ஹைதராபாத் மாவட்டத்துல குகட்பள்ளி அப்படிங்கிற ஒரு பகுதியில கல்லு குடிச்சு 5 பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. 20 பேர் ஆபத்தான நிலையில சிகிச்சை பெற்றுட்டு வராங்க. இது ஒன்றும் முதல் செய்தி அல்ல. இது போல பல செய்திகள் ஆந்திராவிலையும் கர்நாடகாவிலையும் கேரளாவிலையும் இருக்கு, உயிரிழந்தவர்கள் இருக்காங்க. அதை தாண்டி தமிழகத்தில் கல்லு என்கிற போதைப் பொருளால் இங்கு நிலத்தை இழந்தவர்கள், வளத்தை இழந்தவர்கள், இன்றும் அடிமையாக பல ஊர்களில் மாற்றப்பட்டவர்கள், சொந்த நிலங்களை இழந்து கூலிகளாக இன்னைக்கு அடிமைகள் தனத்தோட இருக்கக்கூடிய பலரும் நம்ம தமிழ்நாட்டிலேயே பல மாவட்டங்கள் இருக்கு. அப்படி இருக்கிறத அடிப்படையாக வச்சுதான் கல்லுங்கிறதும் ஒரு போதைப் பொருள் தான் அப்படிங்கிறத புதிய தமிழ் கட்சி கடுமையாக எதிர்த்து வந்தது. அதற்கு பதிலாக தமிழர் பானம், பணம் பால், தென்னம் பால், தாய்ப்பாலுக்கு எதிராக பேசுகிறார்கள் அப்படி இப்படின்னு எல்லாம் பலரும் வந்து வீரவசனம் பேசினாங்க. வந்து 10 கோடி பந்தயம் கட்டுறோம், இது போதைப் பொருள் தான், இது ஆபத்து தான் அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. 1937ல இருந்து 71 வரை அமலில் இருந்த மதுவிலக்கு அப்புறம் அடைக்க திறக்க அடைக்க திறக்கன்னு இருந்தது. 90 காலகட்டத்துல அம்மையார் jeyalalitha அவர்கள் கள்ளுக்கடையை திறக்கலாமா மூடலாமா அப்படிங்கிற அந்த ஒரு இதுல நிறைய சர்வே பண்றாங்க. அப்படி சர்வே பண்ணும் பொழுது ஆந்திராவில தான் அந்த கல்லு குறித்த இது வந்து அவங்க எடுத்துக்கிறாங்க. அங்க வந்து கல்லுல நிறைய கலப்படம் செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு, அதை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு அங்க இருந்து அவங்க கொடுக்கக்கூடிய ரிப்போர்ட் அடிப்படையாக வச்சு, அப்புறம் லோக்கல்ல இங்க இருக்கக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், இங்க இருக்கக்கூடிய கடந்த கால வரலாறுகள், இங்க இருக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாத்தையும் இது பண்ணி தான் அவங்க வந்து ஓகே இது வந்து கட்டுக்கடங்காம போயிடும், இதை வந்து 100% நம்மளால கண்காணிக்க முடியவே முடியாது, இது ஆபத்து, பேர் ஆபத்து, சமூக தளத்துல ஒரு கட்டுப்பாடற்ற தன்மையை கொண்டு வந்துரும்னு தான் அது வந்து நிரந்தரமாக அந்த கள்ளுக்கடையை மூட வச்சு அப்புறம் கவர்மெண்ட் கடைகளை திறக்குது. கவர்மெண்ட்ல வந்து இந்த IMFL அப்படிங்கிறதுல அது ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், அது வந்து என்னன்னா ஃபேக்டரி இருக்கு, அதுக்கு ஒரு அது சீல் பண்ணணும், அதை வந்து எல்லாமே ஒரு அக்கௌண்டபிளா இருக்கணும். இந்த அக்கௌண்டபிளா இருக்கக்கூடியதுலயே ஊழல் நடக்குது, பெரிய லட்சக்கணக்கான கோடி ரூபாய் ஊழலும் பிளஸ் வந்து அந்த மதுவுலையும் கள்ள மது புழக்கத்துல இருக்குன்னு அதுக்கும் புதிய தமிழ் கட்சி தான் மிக கடுமையாக போராடி 1 லட்சம் கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்குது அப்படின்னு ஆளுநர்கிட்ட மனு கொடுத்து தமிழ்நாடு முழுவதும் மாவட்ட ரீதியாக போராட்டம், மாநாடு, ஆர்ப்பாட்டம், போராட்டம் நிறைய செஞ்சு ஒரு ஸ்டேஜ்ல எண்ணில் அடங்காத அந்த சந்து கடைகள், பொந்து கடைகள், கள்ள மது விற்கக்கூடிய கடைகள்லாம் நிறைய மூடப்பட்டுச்சு. ஓகே, இன்னும் தொடர்ந்து பூரண மது விலக்குக்காக புதிய தமிழகம் போராடிட்டு இருக்கு. இந்த இடையில கல்லு குறித்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும், கல்லுங்கிறதும் போதைப் பொருள் தான் அப்படிங்கிறத பலரும் அறிவுஜீவிகள் அக்செப்ட் பண்றாங்க. அவங்க அதுவும் போதைப் பொருள் தான், அதனால் ஏற்பட்ட இழப்பு பல இருக்குது, எங்க சொந்தத்திலேயே அப்படி இருக்குது, எங்க ஊர்கள்லயே இப்படி இருக்குது அப்படின்னு. இந்த நேரத்துல கல்லு என்பது தமிழர்களின் வாழ்வியலோடு தொடர்புடையது, அது பெருமை மிக்க இது தமிழர் பானம் அப்படி இப்படின்னு சில கோமாளிகளும் தற்குறிகளும் கூமுட்டைகளும் வந்து என்ன நோக்கத்துக்காக பேசினான்னு அவனுக்கும் தெரியல, யாருக்கும் தெரியல, ஆனா பேசிட்டே இருந்தாங்க. கல்லு போதை பொருள்ரா, தமிழ்நாட்டுல அது ஏற்படுத்தின தாக்கம் அதிகம்டா, அதனால் ஏற்பட்ட விளைவுகள் ரொம்ப மோசமானதுடான்னு சொன்னா கேரளால இருக்கு, ஆந்திரால இருக்கு, கர்நாடகால இருக்கு. இந்த டேபிள் மேட் விளம்பரம் பண்ணுவார் அண்ணாச்சி ஒருத்தர், மேல் வீட்டுல இருக்கு, பக்கத்து வீட்டுல இருக்கு, கீழ் வீட்டுல இருக்கு, நடு வீட்டுல இருக்குது அப்படின்னு. இப்ப தெலுங்கானால தான்டா இறந்துருக்காங்க 5 பேரு, 20 பேர் கவலைக்கிடமா இருக்காங்க, எத்தனை பேர் சாவாங்கன்னு தெரியல. கடந்த மாசம் கேரளாவில இதே மாதிரி சம்பவம், ஒரு பள்ளி மாணவன், இந்த மாதிரி பல இடங்கள்ல இருக்கு. இந்த நேரத்துல இந்த மரணம் என்பது மிக முக்கியமாக நாம வந்து கவனிச்சு பார்க்க வேண்டியது. தாய்ப்பாலுக்கு ஒப்பானது கல்லு. நானும் வந்து குழந்தையில வந்து இப்ப தாய்ப்பாலுக்கு பதிலாக கல்லு குடிச்சிருக்கிறேன் அப்படின்னு தாய் தலைவர், தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் தாய் தலைவர், 40 ஆண்டு கால போராளி, அப்புறம் நிறைய என்ன அவரும் வந்து கடந்த வாரம் ஒரு கருத்தை பதிவு செஞ்சிருந்தார்.
கல் வேணும்னு சொல்றோம். நாங்கெல்லாம் சின்ன குழந்தையா இருக்கும் பொழுது எங்களுக்கெல்லாம் கல் இறக்கி தாய்ப்பால் இல்லாத நேரத்தில் கல்லை கொடுத்துருக்காங்க. நான் கண்ணால் பார்த்துக்கனால சொல்றேன். என்ன தம்பி தெரியும், எங்கள் ஊர் சோழாரம் தான். தம்பி குடும்பங்கள்லாம் நாங்கள் கல் இறக்குவாங்க. மற்ற இடத்துல இறக்கும் பொழுது அந்த குழந்தை, சின்ன குழந்தைக்கு, பச்சை குழந்தைக்கு பால் இல்லை அப்படின்னா அந்த சங்குல வந்து கல்லை கொடுப்பாங்க.
நமக்கு பெரிய ஆச்சரியம், என்னடா இது, இந்த கல்லு குடிச்சதுனாலேயே பல இழப்புகளை சந்தித்த சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமூகம். நில சுவாந்திரர்களாக தங்களுக்கான ஏதோ குறைஞ்சது 1 ஏக்கர் 2 ஏக்கர் நிலத்தையாவது உழுதுட்டு இருந்த தேவேந்திர குல வேளாளர் சமூகத்துடைய பல குடும்பங்கள் அதை வந்து கல்லுக்கும் சாராயத்துக்கும் தான் கைமாத்தி விட்டு இன்னைக்கு வந்து நிலமற்றவர்களாக இருக்கிறாங்க. பல இடங்கள்ல வந்து இப்போ ஒயின் ஷாப்ல போய் அக்கௌண்ட் வச்சு காசு கொடுக்க முடியாது. இப்ப அவரோட சக்கரவர்த்தி ஒயின் ஷாப்ல போய் அக்கௌண்ட் வச்சு காசு சரக்கு குடிக்க முடியாது, கடன் கொடுக்க மாட்டாங்க. ஆனா கல்லு கடைன்னு வந்துருச்சுன்னா அருகாமையில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கம் தெரிந்தவர்கள் அண்ணன் அப்படி இப்படி என்ன ஆயிரும்னா 500 400 300 கடன் வச்சு ஒரு ஸ்டேஜ்ல அது வந்து அடிக்டபிள் தான். அது குடிச்சு முடிச்சு ஒரு ஸ்டேஜ்ல அதை வந்து என்ன செய்ய முடியும்னா அண்டா உண்டான்னு போய் கடைசியில நிலத்தை கையெழுத்து போடுறது வரைக்குமான ஒரு பெரிய இது வந்து இது வரலாற்றில் நிறைய இடங்கள்ல நடந்திருக்கு. அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் பல கிராமங்கள்ல இருக்கு. இப்படி இருக்கக்கூடிய சூழல்ல இவர் இப்படி சொல்றாரே அப்படின்னு பார்த்தா வேற ஒண்ணுமே இல்லை, புதிய தமிழகம் கட்சி கல்லை எதிர்த்துருச்சுங்க, அவ்வளவுதான். ஏன்னா அவர் வந்து செக்கு மாடு மாதிரி, அவர் வந்து இந்த இந்தியா பெருசு, தமிழ்நாடு பெருசு, உலகம் அதை விட பெருசு, நாம எதிர்த்து பேச வேண்டிய, நம்ம ஆதரித்து பேச வேண்டிய, நாம் இந்த மக்களுக்காக செய்ய வேண்டிய அரசியல் பல இருக்கு. அதெல்லாம் இருந்தாலும் அதை பத்தி அவருக்கு கவலையோ அதை குறித்த தேவையோ அவருக்கு கிடையாது. அவருக்கு முழுக்க புதிய தமிழகம் கட்சி என்ன பேசுதோ, என்ன என்ன தகவல்பா அவங்க சரின்ட்டாங்க, நீ இல்லைன்னு சொல்லிடு. இப்படித்தான் தேவேந்திர குல வேளாளர் அரசாணை கேட்டு போறானோம்னா இல்லை வேளாண் மரபினர் அப்படின்னு தம்பி வண்டியை ரைட்ல விடு அப்படின்னு ஒரு மாநாடு. பட்டியல இருந்து வெளியில போகணும் தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியல இருந்து நீக்குங்க அப்படின்னா, பட்டியல இருந்து வெளியில போனா அவனை ஏத்துக்குவானா? எவன் ஏற்றுக்கொள்வான்?
அது சட்டத்தில் வழிவகை உண்டா? அது சட்டம் போட்டு திட்டம் போட்டு அப்படி இப்படி நல்லா பேசி பட்டியல் வெளியேறதுக்கு எதிராக பேசுவார். இதுதான் அவர் 40 ஆண்டு காலமா என்னடா செஞ்சாருன்னு பார்த்தா, புதிய தமிழகம் கட்சி ஒரு அசால்ட் நடந்துருச்சு, ஒரு மரணம் நடந்துருச்சு, அந்த பிணத்தை வாங்கக்கூடாது போராடணும்னு சொன்னா யாரு சொல்றாங்கன்னு தெரியல, டக்குன்னு போய் அந்த பணத்தை வாங்குறதுக்கு உறுதுணையாக இருப்பார் தாய் தலைவர். இப்படித்தான் அவருடைய 40 ஆண்டு கால வரலாறு. புதிய கட்சியின் வருகைக்கு பின்பும் அதுதான் வரலாறு. முழுக்க முழுக்க புதிய தமிழகத்தினுடைய கருத்தை எதிர்த்து அதுக்கு ஆப்போசிட்டா பேசணும், அவ்வளவுதான். வேற அவருக்கு பெரிய இதோ இல்லை. இப்ப இவர் கல்லை வந்து தாய்ப்பால் அப்படின்னு சொல்லிடுறாரு. சரி, இப்ப அவங்க வீட்டுல இவருக்கு வந்து அந்த நாலேஜ் இல்ல, சரி ரைட் ஓகே, அவரோட காலம் வேறு, அவர் வந்து கடந்து வந்த பாதைகள் கரடு முரடானது, அப்ப இந்த மாதிரி நுணுக்கமான விஷயங்களை படிச்சு தெரிஞ்சுக்கக்கூடிய சூழல் அவருக்கு இல்லை, அதனால அந்த நாலேஜ் அவருக்கு இல்லாம போயிடுச்சு. ஆனா இப்ப அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய தம்பி வேங்கோ பாண்டியன், அவருடைய சகோதரி, நமது சகோதரி, 2 பேரு மருத்துவர். இந்த 2 மருத்துவரும் உட்கார்ந்து, ஆமாங்க கல்லு வந்து தாய்ப்பாலுக்கு ஒப்பானது, ஏன் நாங்களும் கூட இந்த என்னமோ சொல்லுவோம், அந்த ஒரு பால் விளம்பரம் கூட வந்தது, அது ரொம்ப சத்தானது ஆரோக்கியமானது அப்படின்னு வந்து அந்த தமிழ் படத்துல கூட கிண்டல் பண்ணிருப்பாங்க, கள்ளிப்பால் சுகாதாரமானது சுத்தமானது அப்படின்னு ஏதாவது சர்டிபிகேட் கொடுப்பாங்களா? கொஞ்சமாவது ஒரு அடிப்படை அறிவு வேண்டாம்? கல்லு என்பது குடிச்சா போதை ஏறாரா? ஒருவேளை வந்து தன்னுடைய மனைவி சமூகத்திற்கு விசுவாசம், தங்களுடைய உறவினர்களுக்கு விசுவாசம் காட்டுறாரா? புகுந்த வீட்டுக்கு விசுவாசம் காட்டுறாரு. பிறந்த சமூகம் இதனால் ஏற்பட்ட இழப்புகள் அதிகம்னு புதிய தமிழகம் கட்சி கல்லுக்கு எதிராக போர்க்கொடி இது தூக்குனா, போர்க்குரல் எழுப்புனா, அதை ஆதரிச்சு பேசுவது என்பது என்ன மாதிரியான மடமைத்தனம்? சமூகத்துக்கு என்ன சொல்ல வர்றார்? சமூகத்தை எவ்வளவு தூரம் பின்னுக்கு இழுத்து விட்டது இந்த போதை. கல்லு என்கிற போதையால் மட்டும் இழந்த இழப்புகள் கொஞ்சமா நஞ்சமா? விவரமே இல்லாம தான் எழுதி வச்சாரா திருவள்ளுவர் கல் உண்ணாமைன்னு ஒரு அதிகாரம். இதெல்லாம் நல்லதுக்கே கிடையாது. தான் ஒரு ஆளுனுடைய, அதாவது கல்லை எதிர்க்கிறதுனால பெரிய விளைவுகள் இங்க இல்லை, ஆனா கல்லை ஆதரிக்கிறதுனால சில சமூகங்களின் ஆதரவு கிடைக்கும். அதிலும் குறிப்பாக அவருடைய புகுந்த வீட்டு சமூக சம்பந்தப்பட்டதுனால அவர் அவரை குளிர்விக்கணும், அவங்களை திருப்திப்படுத்தணும்னு நினைக்கிறார் போல. அதெல்லாம் ரொம்ப தப்பு. இன்னைக்கு அந்த சமூகமே கல்லால் இழந்தது ஏகப்பட்டது, அவங்க மரியாதை இழந்தது. இப்ப நாடார் சமூகத்தினுடைய அடிப்படையிலேயே அவங்க மரியாதை இழந்தது. அவங்களுடைய ஒட்டுமொத்த அவமானங்களுக்கும் அடிப்படை காரணம் அவர்கள் இந்த பனைமரம் ஏறுவதால் தான். அந்த பர்டிகுலர் பிரிவு அது அவங்களே பலரும் பிரிஞ்சுக்கிட்டு அமெரிக்கால இருந்து, கனடால இருந்து, ரஷ்யால இருந்துன்னு பெரிய தொழில் முனைவோர்களாக மாறி அவர்களெல்லாம் கண்டபடி கழுவி ஊத்துறாங்க. நீ யாரா எங்களுக்கு வந்து சீமான அந்த மாதிரி இந்த அந்த நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்க பூரா கழுவி ஊத்துறாங்க. உன் வீட்டு பிள்ளைகளுக்கு கல்லு கொடுங்கடா, எங்க பிள்ளைகளெல்லாம் படிச்சு இன்னைக்கு பெரிய இடத்துக்கு வந்துருச்சு அப்படின்னு சம்மந்தப்பட்டவங்களே பல இடங்கள் எதுக்குறாங்க. இவன் ஏதோ அரிப்புக்கு இவங்க ஏதோ பேசிட்டு இருக்கிறாங்கன்னா ஓகே, ஆனா நம்ம எப்படி அதை பேச முடியும்? இதனால் பெரிய பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு சமூகம் நிலங்களை இழந்து இன்னைக்கு கையறு வெறும் கையில் அவனுக்கு என்ன நடக்குதுன்னு வெளி உலக தொடர்பு, வெளி உலக அறிவு கூட இல்லாத அளவுக்கு சுருங்கி போனதற்கான காரணம் சில பல ஆண்டுகளாக இவனுக்கு போதைக்கு அடிமையாக்கி போதை மூலமாக இவனுக்கு ஏற்பட்ட இழப்புகள் தான் அடிப்படை.
இன்னைக்கு டாஸ்மாக் வந்து ஒரு கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய கடைகளை வச்சே நம்மளால சரி பண்ண முடியல. ஒரு ஒரு தென்னை மரத்துக்கு ஒரு போலீஸ் போட்டு பாதுகாக்க முடியுமா? இதுல கலப்படம் கலக்குறாங்களா, போதைக்காக ஏதாவது பண்றாங்களா, வைக்கிறாங்களான்னு? இதெல்லாம் எவ்வளவு பெரிய பிற்போக்குத்தனம். தமிழகம் முழுவதும் போதை இல்லாத ஒரு சூழலை ஏற்படுத்தணும்னு போராடக்கூடிய சூழல், அது எல்லாரும் அதை வரவேற்கக்கூடிய இடத்துல கல்லுங்கிறது தாய்ப்பாலுக்கு ஒப்பானதுன்னு பேசினா, ஐயோ கடவுளே. போதை என்பது எந்த வடிவில் சமூகத்தில் வந்தாலும் அது நிச்சயமாக நல்ல விளைவுகளை ஏற்படுத்தாதுங்கிறது தான் அடிப்படை புரிதலா இருக்கும். இருக்கக்கூடிய போதைகளின் எண்ணிக்கையை குறைக்கணும், போதைப் பொருளுடைய புழக்கத்தை தடுக்கணும். சமூகத்துல நடக்கக்கூடிய குற்றங்களில் 99 விழுக்காடு ஏதோ ஒரு வகையான போதையில தான் நடக்குது. ஏதோ ஜென்ரலா அந்த ஃபாரின்ல வந்து 30 ml அந்த மாதிரி அளவுகளை குடிச்சிட்டு அது மெடிசினாவோ அல்லது ஒரு ரிலாக்ஸாகவோ பண்றதுங்கிறது வேற. பட் தமிழ்நாட்டுல அப்படி இல்லை. தமிழ்நாட்டுல வேலை களைப்புக்காக குடிப்பது அல்லது விசேஷங்களை மேலும் இது பண்றதுக்கு அவங்க சந்தோஷத்துக்காக குடிக்கிறதுங்கிறத தாண்டி வேலையே இதுதான் ஆயிப்போச்சு. கல்லுங்கிற ஒரு விஷயம் புழக்கத்துக்கு வந்துருச்சுன்னா மரத்துக்கடியிலே கிடப்பான் இவன். பொண்டாட்டி பிள்ளைகளை பத்தி சிந்திக்கிறதுக்கு உனக்கான சூழலே உருவாகாது. யாராக எதுவாக இருந்தாலும் தங்களுடைய உள்நோக்கம் தன்னுடைய இருப்பை காமிக்கிறதுக்காக தான் ஏதாவது பேசணுங்கிறதுக்காக போதைக்கு ஆதரவாக கல்லுக்கு ஆதரவாக யாரும் பேசாதீங்க. அது நிச்சயமாக ஆபத்தானதுதான். அதற்கு இந்த செய்தி ஒரு பெரிய உதாரணம்.